தண்ணிக்கேற்ற வெயில் அடிக்குது. வெயில் மணி இப்போ
மணி எத்தனைண்ணா?
4:50.
4:50 சாயந்தரம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 370 அடியில் மோட்ரு நிற்கிது. 500 அடி போரு. BLDCயில் 200 வோல்ட்டை சிஸ்டம் பண்ணியிருக்கோம். இப்போது இது 2 இன்ச் பைப்பு, கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச் டெலிவரி வந்து கொடுத்துட்ருக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு shut off level time period. மொத்தமாக இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் இருக்குது. லேண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டார். எரெக்ஷன் பண்ணப்போ இருந்த வீடியோவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுலேயே 3 ஏக்கரு ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் பண்ணணுன்றது தான் அவரோட ஐடியா. இங்கே நம்ம பண்ணி கொடுத்தது BLDCயில் 8 panel system, 200 voltage. 200 voltage நம்ம ஒரு 173 வோல்ட்டுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போது கிட்டத்தட்ட 4:50 5 ஓ கிளாக்னு வச்சுக்கோங்களேன். ஷட் ஆஃப் லெவலே உங்களோட இதோட டெலிவரி பார்க்கலாம் நீங்கள். இதோட மெயின் டெலிவரியுமேவும் நான் அடுத்த ஸ்லாட்டில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரிப் இரிகேஷன் டேரெக்டாக கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதுலேருந்து வர்ற தண்ணியை வந்து ஒரு சின்னதாக தொட்டி எடுத்துட்டாங்க ஜேசிபியில். இந்த தொட்டியில் தேக்கிடுறாங்க. தொட்டிக்குள்ளே வந்து நம்மளோட BLDC motor தான் போட்டிருக்கு. இது வந்து 60 வோல்ட் மோட்ரு, ரெண்டே ரெண்டு பேனலில் ஓடக்கூடியது. அவுட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் டெலிவரி அந்த இதோடது. ஆனால் கொஞ்சம் இந்த மோட்ரு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மோட்ரு போடுறீங்களா? இந்த மோட்ரு இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அந்த மோட்ரு போட்டுக்கோங்க. ஓகே, அந்த மோட்ரு ஆன் ஆகிடுச்சு. BLDCயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் RPM rice ஆகும். இந்த தொட்டியோட ஆழம் எவ்வளோண்ணா?
10 அடிண்ணா.
10 அடி தொட்டி.
10 அடி.
அகலம்னா? நீள அகலம் 20க்கு 20.
அகலம் 20 20.
ஓகே, மொத்தமாக ஒரு 1.5 லட்சம் லிட்டர் இதில் கொள்ளளவு இருக்கும் இல்லையா?
1.5 லட்சம் லிட்டர்.
ஓகே, ஒரு 5 மணிக்கு அந்த மோட்ரு ஆன் பண்ணியாச்சு. தொட்டிக்குள்ளே இருக்க மோட்டரை. மொத்த பைப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு பைப்பு. இது
கப்பல்
கப்ளரோடு இருக்குது. 2.75 இன்ச்சு வரும். இப்போது 5 மணிக்கு அதோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு ஃபுல்லாக நான் ப்ரெஷரில் விழுகுது. 2.5 இன்ச்சில் நான் ப்ரெஷரில் விழுகுது. இது என்ன பண்ணுவாங்கன்னா, இதை டேரெக்டாக வந்து 2 இன்ச்சாக ரெடியூஸ் பண்ணி மெயின் லைனில் கொடுத்து அவங்க வந்து ட்ரிப்பில் டேரெக்டாக பாய்ச்சிக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிப்பில் வந்து ப்ரெஷர் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து ஒரு தொட்டி கட்டி அந்த தொட்டியிலேருந்து நம்ம BLDC மோட்டரை யூஸ் பண்ணி அதை வந்து டேரெக்டாக பாய்க்கிறாங்க. இந்த தொட்டி கட்டுற போடுறதுக்கு மொத்தம் எவ்வளோ நான் செலவாச்சு உங்களுக்கு?
அண்ணா, பெருசாக செலவாகலைங்கண்ணா.
ஜேசி போட்டு எடுத்தது மட்டும்தான் செலவு.
ஜேசிபி வச்சு எடுத்தது மட்டும்தான் செலவு.
எடுத்தது மட்டும்தான் செலவு. இது என்ன களிமண் கூடுதல் எப்படி இருந்தாலும் ஒரு 5000.
5000 மொத்தமாக ஒரு 10 ரூபா செலவு வந்துருக்குமா அதுக்கு?
10 ரூபாய்க்கு.
10 ரூபாய்க்குள்ளே தான் வந்துருக்கும்.
10 ரூபாய்க்குள்ளதான். இப்போ தனியாக மோட்டர் ஓட்டினா அதுக்கு தனியாக கேபிள் இழுத்து வீட்டுலேருந்து போட்டு போட்டோம்னா அதுக்கு ஒரு 20 25 அந்த ரேஞ்ச் வரும்.
ஆமாம்,
இது இதோட போடும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஓஸ் வந்து இது 2 இன்ச்சு போட்டு வச்சிட்டோம்.
ஆ ஆ கரெக்டாக இருக்கும்.
அதுலேருந்து ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு ஓஸோட கனெக்ஷன் எல்லாமே வந்து மிச்சமாகுது.
ஸோ மொத்தமாக ஒரு தற்சார்பாகவே மாறியாச்சு இது இல்லையா? ஃபுல் அண்ட் ஃபுல் சோலாரில் மட்டுமே போய்ட்டு
இப்போ வந்து இந்த மோட்டர் ஓடிச்சினாலும் மேலே வீட்டுக்கு ஏறு தண்ணி, இந்த மோட்டர் ஓடிச்சினாலும் வீட்டுக்கு தண்ணி ஏறு.
தண்ணி ஏறிடும்.
பாயறது ரெண்டுலேயுமே பாய்.
Okay okay.
Pressure வேணா அது நான் ப்ரெஷர் வேணும் இது.
வீடு இங்கேருந்து எத்தனை அடி டிஸ்டன்ஸ்னா இருக்கும்?
ஆனால் இங்கேருந்து ஒரு 300 அடி இருக்குண்ணா. 250 டு 300 அடி.
300 அடி வீடு டிஸ்டன்ஸு. ஓகே,
300 அடி, ஒரு 18 அடி ஹைட்டு வீடு.
18 அடி ஹைட்டு. ஓகே, இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு தண்ணி ப்ரெஷராக விழுந்துட்டுருக்கு இல்லையா?
2 இன்ச் தண்ணிக்கு மேலே வரும்.
2 இன்ச்சு தண்ணி தாராளமாக வந்துட்டுருக்கு. டைம் வந்து 5 மணி ஆயிடுச்சு.
கரெக்டாக 5 மணி ஆயிடுச்சு.
ஸோ இப்படி பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு சார் 500 அடி போரு, எனக்கு 3 இன்ச்சு தண்ணி கொடுங்க, 2 இன்ச் தண்ணி எடுத்து கொடுங்க BLDCயில், நான் டேரெக்டாக ட்ரிப்பில் பாய்க்கணும் அப்படின்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு சிஸ்டம். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இந்த பிளான்ட் போடுறதுக்கு மொத்த செலவே வந்து பார்த்திங்கன்னா 1.80 தான். இந்த போருக்கு உண்டான மோட்டரும் பிளான்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 1.80 தான் செலவு. ப்ளஸ் இந்த தொட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக மோட்டரோட சேர்த்து ஒரு 20 ரூபா செலவாகும். மொத்தமாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய்க்குள்ளே டேரெக்டாக ட்ரிப்பில் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். இதை வச்சு ஒரு 5லேருந்து 6 ஏக்கர் வரைக்கும் பாய்க்கலாம். 500 அடிக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதே இது 300 அடிக்குள்ளே இருந்துச்சுன்னா 1.60க்குள்ளேயே எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். நீங்கள் டேரெக்டாகவே ட்ரிப்பில் கனெக்ட் பண்ணலாம். அதுக்கு பதிலாக நம்ம இப்போ கஸ்டமர்ஸ் எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு 2 இன்ச்சு டெலிவரி மோட்டர்லேருந்து வரணும், அதை நான் டேரெக்டாக ட்ரிப்பில் பாய்க்கணும் அப்படின்றப்ப அதோட காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது இதை விட 1 லட்ச ரூபாய் ஜாஸ்தியாக போகும். ஏன்னா 16 பேனல் சிஸ்டம் போய் ஆகணும் நம்ம, அதோட ப்ரெஷரு அது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி போகும்போது இதை விட 1 லட்ச ரூபா ஜாஸ்தியாக வரும். ஸோ இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கேயுமேவும் இப்போ தான் எனக்கு வீடியோ எடுக்க டைம் இப்போ தான் கிடச்சிது. கிட்டத்தட்ட சன்செட் ஆகிற டைம் பீரியட், சன்செட் ஆகிடுச்சு, 5:10 ஆகிடுச்சு.
5:10 ஆயிடுச்சு. 5 5:10 ஆயிடுச்சு.
இது எத்தனை மணி வரைக்கும் நான் ஓடுது உங்களுக்கு?
ஆனால் 5:50 6 மணி வரைக்கும் ஓடுது இந்த போர் மோட்டர்.
இந்த போர் மோட்ரு 6 மணி வரைக்கும் ஓடுது. காலையில் ஸ்டார்ட் ஆகிறதுனா
6:10 6:15
6:10 6:15க்கெலாம் ஸ்டார்ட் ஆகிருது.
6 மணிக்கு போது வரும். ஆனால் என்ன கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் தண்ணி அரை இன்ச் தண்ணி அந்த ரேஞ்ச் வரும்.
ஆ ஆ
6:15க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் தண்ணிக்கு மேலே வந்துடும்.
ஒரு இன்ச் தண்ணி மேலே. ஸோ தாராளமாக ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் இந்த யூஸ் பண்ணிடலாம் இல்லையா?
11 டு 11 மணி நேரம் கம்பல்சரி யூஸ் பண்ணிடலாம்.
11 மணி நேரம் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
11லேருந்து 3 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 இன்ச் டெலிவரி.
2 இன்ச் டெலிவரி கொடுத்துருது உங்களுக்கு.
போர்லேயே 2 இன்ச் டெலிவரி.
ஓகே, 2 இன்ச் பைப் தான் கப்புள் பண்ணியிருக்கீங்க இல்லையா? அது ஃபுல்லாமே விழுகுது.
ஆமாம், 2 இன்ச் ஃபுல்லாகவே வருது. அப்படி தான் பாய்ச்சிட்டு இருக்கு இது நாள் வரைக்கும். அப்படி தான் பாய்ச்சி இப்போ வந்து ப்ரெஷருக்காக தான் இது போட்டது.
Okay okay okay.
அங்கே ஒரு மடை வச்சிருக்குங்க, அதில் அப்படியே பாய்ச்சிருக்கு.
ம்
அந்த இதுக்கு வந்து அந்த மடையிலேருந்து பாய்ச்சிட்டு இருக்குது.
ம்
எல்லாமே இது வரைக்கும் அப்படி தான் பாய்ச்சிருக்கு. என்னன்னா இது சொட்டு நீர் போடணும்.
ம் டேரெக்டாகவே கொடுத்து தான் பாய்ச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இப்போ சொட்டு நீர் போடணுங்கிற காத்த ப்ரெஷர் காத்த இது ஓடுது.
இது எப்படிங்கண்ணா இருக்குது சிஸ்டம் போட்டு இப்போ நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? நம்ம பிளான்ட் போட்டு 40 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, 1.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட 1.5 40 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு.
பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னா இதோட நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது? சாட்டிஸ்ஃபைடா?
ஆப்ரேட்டர் பண்ணுறதுக்கு ஆன் பண்ணால் ஓடுது, ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆயிடுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஃப் ஆயிடுது.
காலையில் வெளிச்சுன்னா கோழி கூப்பிட்ற மாதிரி அது பாட்டுக்கு ஓடுறக்க ஆரம்பிச்சிடுது.
ஆரம்பிச்சது. ஓகே, சாட்டிஸ்ஃபைடாக இருக்காண்ணா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சாட்டிஸ்ஃபை.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாம், 240.
நல்ல வெயில் நல்லா வருது.
இப்போ இதில் என்ன சொன்னாங்க, இப்போ ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. மோட்டர் ஓடிட்டு இருக்குது, ரொம்ப டெய்லி உடனே டவுன் ஆயிடுது.
வந்து ஆஃப் பண்ணணும்.
ஆஃப் பண்ணணும்.
கிடையாது.
அதே நடக்காது, வேற ஒன்றும் இல்லை. இன்னுமே டவுன் ஆயிருது. இப்போ டவுன் ஆனோட மழை வந்துருது. நானே ஆஃப் ஆயிடுச்சு.
1.5 இன்ச் தண்ணி கான்ஃபிடென்ட்டாக கிடைக்கும்.